T N P S C புதிய பாடத்திட்டத்தின்படி குரூப் ஃபோர் எதிர்கொள்ள இருக்கும் போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வாழ்த்துகளும் வணக்கமும். அலகு ஒன்றை பதினைந்து தலைப்புகளாக பிரித்து காணொளியாக உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு தலைப்பிலிருந்தும் இதுவரை எவ்வாறு வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளது, எவ்வாறு கேட்கலாம், எங்கிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது, இது மாதிரியான விவரங்களை கொடுப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இது நீங்கள் இதுவரை படித்தவற்றை திருப்புதல் செய்வதற்கும் என்னென்ன நாம் படித்திருக்கிறோம் என்பதை பட்டியலிட்டுக் கொள்வதற்கும் இது ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த வகையில் காணொலியை தவறாமல் கேளுங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை பதிவு செய்து கொண்டால் நிச்சயமாக நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து தட்டி எழுப்பும். அதோடு விருப்ப குறியிடுங்கள், கருத்துக்கள் இருந்தால் பதிவு செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தேவையானவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இந்த வகையில் இந்த அலகு ஒன்றினுடைய இறுதியிலே எதிர்ச்சொல், பெரும்பாலும் எதிர்ச்சொல்லை பொறுத்து திருக்குறள், இலக்கியங்கள், பாடல்கள் இடம்பெற்ற சொற்களை தான் வந்து கேட்குறாங்க. நேரடியாக எதிர்ச்சொல் என்று இல்லை வினாவிலிருந்து இது வரைக்கும் வினாக்கள் நமக்கு அதிகப்படியானது வந்ததில்லை. திருக்குறளில் அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. இப்போ கேண்மை என்பது இதுவும் வந்து திருக்குறளை ஒட்டியது தான். கேண்மை அப்படின்னாக்கா நட்பு என்று பொருள்படும். அப்போ நட்பு என்றால் பகை என்று இதற்கு எதிர்ச்சொல். இது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்கப்பட்ட வினா. அதே போல் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்கப்பட்டால் மிசை. மிசை அப்படின்னா மேல் என்று பொருள். இதுவும் திருக்குறளில் வர்றது தான். அப்போ மேல் என்றால் அதற்கு எதிர்ச்சொல் கீழ் என்பதாகும். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், இதுக்கு என்ன வந்து எதிர்ச்சொல்? கட்டுரை எழுதினால்னா எழுதவில்லை என்பது எதிர்ச்சொல். இங்கே தெரிவுகள் என்னென்ன இருக்குது நமக்கு? எழுதினால், விரும்பவில்லை, எழுதாமல் இரால், வாசிக்கவில்லை. இப்போ எழுதவில்லை என்பதற்கு எழுதிலல் என்பது பொருத்தமாக பொருள்படும். அதனால் கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல் என்பது இதுக்கு சரியான விடை. விரும்பவில்லை, வாசிக்கவில்லை என்பது பொருள்படாது. கட்டுரை எழுதாமல் இரால், இது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர். இப்போ இதில் வந்து எழுதாமல் இரால்னா எழுதினால் அப்படிங்கிறது தான் இதுலேயும் பொருள்படும். அதனால் சரியாக நம்ம கவனித்து இதுக்கு பதிலை நாம் எழுதணும். நனந்தலை உலகம் வளையி நெமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை, முல்லைப்பாட்டில் ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. இதில் வரக்கூடிய நனந்தலை உலகம் என்பதற்கு என்ன எதிர்ச்சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். நனந்தலை அப்படின்னாக்கா பெரிய உலகம் அப்படின்னு பொருள்படும். அதற்கு எதிர்ச்சொல் பார்த்தோம்னா சிறிய உலகம் என்பது. அதே போல் வியனுலகம் அப்படிங்கிறது தொல்காப்பியத்தில் நம்ம பார்த்துருப்போம். வியனுலகம் அப்படின்னாக்கா அகன்ற உலகம். அது கேட்டாக்கா அது நம்ம குறுகிய அல்லது சிறிய உலகம், குறுகிய உலகம், அகன்றோம்னா அதற்கான எதிர்ச்சொல்லை நம்ம குறிப்பிடணும். எடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட வினா. எடுப்புனா எடுத்தல், அப்போ தொடங்கு, அடுத்தல், தொடங்குதல் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு எதிர்ச்சொல் வந்து முடித்தல், முடித்து வைத்தல் அப்படிங்கிறது பொருள். அதே போல் குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வி, மேதை. மேதைன்னா அறிஞர், அறிவு நிறைந்தவர்கள். அதற்கு எதிர்ச்சொல் வந்து பேதை என்பதாகும். புனையினும் புல்லென்னும் நட்பு, திருக்குறள். புல் என்பதற்கான எதிர்ச்சொல், புல் என்றால் கீழ், கீழே உள்ள அப்படின்னு பொருள்படும். அப்போ அதற்கு எதிர்ச்சொல் மேலான. அதே போல் பாருங்கள், குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட வினா ஊக்கம். ஊக்கம் என்பதற்கு சரியான எதிர்ச்சொல் சோர்வு. அடுத்து பாருங்கள், எது தவறான இணை, எதிர்ச்சொல்லை எது தவறானது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இரவு பகல், அகலாது போகாது, தன்மை வெம்மை, விருப்பு வெறுப்பு. விருப்பம் அதற்கு வெறுப்பு, தன்மைனா குளிர்ச்சி வெம்மை, இரவுன்னா பகல். அப்போ இதில் அகலாது போகாது ரெண்டுமே ஒரு பொருளுடையது. அப்போ அது எதிர்ச்சொல் அல்ல, அகலாது போகாது. இது குரூப் டூ கடந்த குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட வினா. அடுத்தது புதிதாக இந்த பாடத்திட்டத்தில் வந்து இரண்டு வினைச்சொல்களின் வேறுபாடு அறிதல்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ் தகுதி தேர்வில் சில வினாக்கள் கேட்டிருக்காங்க, அதிலிருந்து நாம் எடுத்திருக்கிறோம். பணிந்து பணித்து, இந்த ரெண்டு வினைச்சொல்லுக்கும் பொருள் வேறுபாடு என்ன? பணிந்து பணிதல் அடங்கி போதல், பணித்தல் கட்டளை, அதான் இதுக்கு விடை. அதே போல் விலை விலை, இது வந்து மயங்கொலி சொற்கள்லையும் வந்து ஒலி வேறுபாடு அறிந்து பொறுத்துக்க, அதிலையும் கூட இந்த வினா அது சார்ந்தும் வருகிறது. இது இந்த வகையிலையும் கேட்குறாங்க. விலை விலை அப்படின்னா விலை மேல்நோக்கிய லகரம் என்பது விலை பொருளினுடைய மதிப்பு, விளைவித்தல் அப்படின்னாக்கா உண்டாக்குதல், அதுதான் இதுக்கான விடை. இது போன்று அடுத்த அலகுகளுக்கும் இந்த தேர்வு நீங்கள் எழுத ஆரம்பிப்பதற்கு முன்பாக எல்லாவற்றையும் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எங்கள் காணொலியோடு இணைந்திருங்கள். நிச்சயமாக உங்கள் இலக்கு வெற்றியை நோக்கி நகரட்டும். வெற்றி உங்களுக்கே. வாழ்த்துகள்.